அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம பார்க்குற இடம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, திருச்சி மாவட்டம் கொசூர் அருகில் நல்ல தார் ரோடு முகப்புங்க. சுத்தமான செம்மண், 1 ஏக்கர் பரப்பளவு, சதுரமான இடம். ஊர் பஸ் ஸ்டாப்பு பார்த்தீங்கன்னா 1 கிலோமீட்டருங்க. பஸ்ஸை விட்டு இறங்கி வர்ற தூரம். 1 ஏக்கர் பரப்பளவு. ஏக்கர் விலைங்கிறது பார்த்தீங்கன்னா 15 லட்ச ரூபா சொல்லியிருக்காங்க, குறைச்சி பண்ணிக்கலாங்க. சதுரமான இடம், நல்ல செம்மண் பூமி, தார் ரோடு முகப்பு. வேணுங்கிறவங்க வாங்க, நம்ம விலையை அனுசரித்து வியாபாரத்தை எடுத்துக்கலாம். ஈபி லைனு மனை மேலேயே போகுதுங்க. அதை வந்து பார்த்துட்டு நம்ம என்னென்னு முடிவு எடுத்துக்கலாம். ஓகே, நன்றி, வணக்கம்.